இது ஒம்பது அடி தானே?
ஒம்பது அடி. இது என்ன ரேட் வருங்கண்ணா?
ஒம்பது அடி தானே. ஆனால் இது இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வருங்கண்ணா.
இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். முன்ன பின்ன நீங்கள் அனுசரிச்சிக்கிங்க.
ஆமாம் ஆமாம், அதை அனுசரித்து கொடுத்துருவோம். நல்லா கம்பீரமாக ஒரு பத்து அடியில் இருக்காருண்ணா இவர்.
முருகர். ஆனால் இந்த சிலையில் என்ன ரேட் வருங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வருங்கண்ணா.
முப்பது ரூபா வரும். சிக்ஸ் பேக் விநாயகர்லாம் என்ன ரேட் கொடுப்பீங்கண்ணா?
ஆனால் இது புக்கிங் ஆகிடுச்சுங்கண்ணா.
இல்லை என்ன ரேட் வரும்?
ஆனால் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா. அது கொடுத்துருக்கேன்.
முப்பது ரூபா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் வரும்.
இதோட சின்ன சைஸில் கூட எதுங்கண்ணா? இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு.
ஆ, இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன். இந்த
ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கனை கொல்ற மாதிரியான ஒரு மாடல் தான். இது ஒரு ரகடாக இருக்கணும்.
ஓ ஆ
ஒரு ர- அடுத்த பீஸ் வந்து இதில் வந்து ஒரு சிங்கமும் வந்துடும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இந்த ஃபீல்டுலேயே ஓனர் இருக்காரு.
ஓமலூர்லேருந்து மேட்டூர் போகக்கூடிய இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா பச்சனம்பட்டி பஸ் ஸ்டாப் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளே உள்ளே பூந்து போனீங்கன்னா இந்த வெற்றி விநாயகர் கலைக்கூடத்துக்கு வந்து போகலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தூரம் வந்து பார்க்கக்குள்ளே வெளியில் ஒரு போர்டு இருக்குது, வெற்றி விநாயகர் கலைக்கூடம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பக்கம் நம்ம வளைஞ்சி போகணும். அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தயாரிக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய விநாயகர் சிலை மாடல்கள் வந்து இந்த குடோனில் இருக்கிறதா கேள்விப்பட்டு நம்ம வந்திருக்கோம். நாம இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெற்றி விநாயகர் கலைக்கூடத்தான் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், முன்னாடி போர்டு வச்சுருக்காங்க. முன்னாடி பாருங்கள் விநாயகர் இருக்கார். அந்த பக்கமும் வந்து விநாயகரோட அந்த போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நாம உள்ளே போயிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன விநாயகர் சிலை மாடல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இந்த ஒரே காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு குடோன் இருக்குது. இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய முதல் குடோன் வந்திருக்கோம். இந்த விநாயகர் பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. எல்லாம் பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? அழகாக விநாயகர் பாருங்கள், இவங்களே தயாரித்து இவங்களே வந்து பெயிண்டிங் கொடுத்துட்ருக்காங்க. தெரியுதுங்களா? துணி தான் பாருங்கள், துணிலாம் காய்ட்டுன்னு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு குடோன் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா விநாயகர் தான். இந்த விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. எல்லாம் யானை கலர் கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த கண்ணுக்கெலாம் வந்து இன்னும் அந்த பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி மேலே அந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கலர் கைக்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அந்த கண்ணுக்கு மட்டும் வந்து அந்த கரெக்டான வந்து கலர் இன்னும் கொடுக்காம பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை வந்து நமக்கு காமிக்குது பாருங்கள். இந்த விநாயகர் பாருங்கள். ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்க. மானா மானுக்கு வந்து இந்த கலர் தான் இருக்கும் அப்படின்னு அழகாக அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா அழகாக பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஏறக்குறைய வந்து ஒரு ஆறு அடியில் ஆறு அடியிலேருந்து ஏழு அடிக்குள்ளே இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. பாருங்கள், அந்த அண்ணா தான் வந்து பெயிண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து முன்னாடி இருக்கிற இன்னொரு குடோனுக்கு போகலாம். இது வந்து உள்ளே வரக்குள்ளே ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு குடோனு. இந்த குடோனை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. முன்னாடி இருக்கிறதுல வந்து சின்ன சிலைகள், அதாவது ஒரு நாலு அடிக்குள்ளே இருக்கக்கூடிய சிலைகளும், அதுக்கு அப்படியே இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து அடிக்குள்ளே இருக்கக்கூடிய சிலைகளும் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது அந்த பத்து அடிக்குள்ளே இருக்கக்கூடிய சிலைகளை தான் பார்த்துட்ருக்கோம். கடைக்காரனாவும் வந்துட்டார். அவர்கிட்ட நம்ம வந்து இந்த சிலைகளை பற்றின தகவல்களை நம்ம கேட்டு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
ஆனால் மேட்டூர் மெயின் ரோடுனா மேட்டூர் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்து பச்சனம்பட்டின்னு ஒரு கிராமம், ஆர்ச்சு ஆர்ச் காமராஜர் வளைவுன்னு ஆர்ச் இருக்கும்.
மேட்டூர் மெயின் ரோடுங்க. அந்த ஆர்ச் இருக்கும் பச்சாம்பட்டி. ஆ ஆ
அதில் வந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ளே நம்ம குடோன் அமைஞ்சிருக்கு.
நம்ம குடோன் உள்ளே இருக்குது.
குடோன் பேர் வெற்றி விநாயகர் கலைக்கூடண்ணா.
வெற்றி விநாயகர் கலைக்கூடம்.
வெற்றி விநாயகர்.
எத்தனை வருஷமான அந்த இது பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு நாலு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இங்கே.
நாலஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, பண்ணிட்டு இருக்கேண்ணா.
நம்மக்கிட்ட வந்து எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரலும்?
நான் ஒரு அடியிலேருந்து ஒரு பத்து அடி வரைக்கும் நம்மகிட்ட சிலை இருக்குண்ணா.
ஒரு அடியிலேருந்து பத்து அடி வரலும் இருக்கும்.
பத்து அடி வரைக்கும் சிலை.
எவ்வளோ ரேட்லேருந்து எவ்வளோ ரேட்லாம் இருக்கும் நம்மகிட்ட?
அண்ணா நூறுரூபாயிலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சிலை இருக்குண்ணா.
ம் நூறுரூபாயிலேருந்து முப்பதாயிரம் வரலும்.
முப்பதாயிரம் வரைக்கும் சிலை இருக்குது.
நீங்கள் சிலை தயாரிக்கிறது எல்லாமே அரசோட விதிமுறைகள் உட்பட தான்.
அரசோட விதி கூட தான் கிழங்குமோ பேப்பருக்குள்ளே அந்த இதுதான் பே பேப்பருக்குள்ளே தான் நான் இருக்குது.
கிழங்கு மாவு பேப்பர் கூழ் தான். பெயிண்ட் வந்து வாட்டர் பெயிண்ட் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
பெயிண்ட் வந்து வாட்டர் பெயிண்ட் தானே. அரசாங்க விதிமுறைக்கு படுத்து பத்து அடிக்குள்ள தான் நாங்கள் சிலையே பண்ணுறோம். அதுக்கு மேலே சிலை பண்ணுறதில்ல.
அதுக்கு மேலே பண்ணுறது இல்லைங்க.
அரசாங்கம் வேணாம்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாகவே அதான் பார்த்தா தெரியுது, கரெக்டாக பத்து பத்து அடி தான்.
ஃபுல்லாகவே நான் வாட்டர் பெயிண்ட் தான். பத்து அடி தான்.
உங்களுடைய கலரிங் வந்து சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
மேலே அந்த அதாவது அந்த காதுக்கும் அந்த கிரீடத்துக்கு கொடுக்கக்கூடிய கலர் வந்து அருமையாக இருக்குது.
ஆமாண்ணா, நல்லாயிருக்கும். பெயிண்டிங் நல்லா நமக்கு நல்லாயிருக்கும்.
யானைக்கு வந்து அந்த ஒரிஜினல் யானை கலரே அழகாக வந்து கொடுத்துருங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
பார்த்தாவே வந்து நமக்கு தெரியுது.
நம்மகிட்ட வெளியிலேருந்து நிறைய வருவாங்கண்ணா.
ஆ நம்ம கஸ்டமர்லாம் அதான் எங்கே எந்த
கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், அந்த பக்கம் அந்த மேட்டுப்பாளையம், ஊட்டி, மே பெரம்பலூர், திருச்சி நிறையா நம்ம பக்கம் வராங்க.
ஓ சேலம் ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கவர் ஆயிருங்க.
ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக வர மாட்டோம். கவர் கவர் ஆன மாட்டோம் அவருக்கு.
எப்படி நல்லா வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுவீங்களா இல்லை நேர்லேயே வந்து பார்த்துட்டு போவாங்களா?
நேர்லேயே வராங்கன்னா ஃபோட்டோ கேட்குறேன், ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ அவங்க ஆ அட்வான்ஸ் கொடுத்து அவங்க புக் பண்ணிக்கிறாங்க.
ஒருத்தர் ஆன்லைன்லேயும் புக் பண்ணுறாங்க. ரெகுலர் பார்ட்டினா ஆன்லைனில் புக் பண்ணிட்டு அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்களே தயாரித்து நீங்களே கலரிங் தான்.
நாமளே தயார் பண்ணுறது தான் எல்லாம். டோட்டலாக இங்கே தயார், இங்கே தயார் பண்ணி இங்கே பெயிண்ட் பண்ணி இங்கே வைக்கிறது தானே.
தனியாக எங்கேயும் நீங்கள் இறக்குமதி பண்ணலாம்.
வெளியில நம்ம வந்து விற்கிறதுலாம் இல்லை.
ஆமாம். ஸோ அங்கே ஒரு குடோனு, இங்கே ஒரு குடோனு, அப்புறம் அந்த பக்கம் ஒரு குடோனு, அது இல்லாமல் முன்னாடி சின்னது சின்ன இது இங்கே இருக்கும் தனியாக அங்கே ஒரு குடோன் பெருசாக இருக்குது.
இந்த பாருங்க, அங்கே ஒரு பெட்டி குடோன் இருக்குது. ஆமாண்ணா, அதில் ஒன்று இருக்குது. ஆமாண்ணா, இன்னொரு பிரான்ச் வந்து மேட்டூர், சின்னது வந்து மேட்டூர் மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே கேட் இருக்கா, அங்கே ஒரு பிரான்ச் தனியாக ஒரு பிரான்ச் இருக்குண்ணா, அங்கேயே இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த பத்தடிக்கு உள் உள்ள இருக்கக்கூடிய சிலைகள் இதெல்லாமே இருக்குது.
ஆ அது பத்து அடிக்குள்ளே இருக்கிறதே இங்கே இருக்குண்ணா எல்லாமே. ஆமாம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புது மாடல் விநாயகர்லாம் இருக்குங்களாண்ணா?
ஆ பாருங்க, புது மாடல் சிக்ஸ் பேக் இருக்குது பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆ கட் பண்ணி எடுத்துக்கோ.
சிக்ஸ் பேக் பாருங்க. இது பாருங்க, இது புது இது கப்பலில் வச்சுருக்கோம்.
இது வந்து கப்பலில் இருக்க மாதிரியான ஒரு மாடல்.
ஆமாம், இது ஒரு ஒன்பது அடி வரணும். இது ஒன்பது அடி வரணும்.
இது வந்து ஒரு ஒன்பது அடி வரும்.
அது
இதெல்லாம் ரேட் அப்ராக்சிமேட்டாக என்ன ரேட்டுக்கு வரும்?
அப்ராக்சிமேட் வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா இந்த ரேஞ்சுக்கு வரணும்.
இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ள வந்து நீங்கள் பண்ண எப்படின்னா கஸ்டமர் கேட்குற மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ பண்ணிக்கலாம். ஆ கேட்டர் பெயிண்ட் தானே பண்ணியிருக்கேன் இப்போ இதை.
அப்படிங்களா? ஓ, அவங்க கேட்டிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம். ஆ பண்ணி தந்துடுவோம்.
மற்றபடி அப்படி கேட்கலாம் நீங்களே
ஆ நாங்களே சூஸ் பண்ணி போய் நாங்களே சூஸ் பண்ணி அடிக்கிறது அதெல்லாம்.
நீங்களே சூஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், அடிக்கிறது. ஆமாண்ணா. நம்ம ஒயிட் பீஸ் இருக்குன்னா அது கேட்டாங்கன்னா அதுக்கு மாதிரி பெயிண்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. ஆ பண்ணி கொடுத்துருவாங்க.
நாங்கள் பண்ணி ஆ எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த கா காதுக்கு எல்லாமே நீங்களாம் அழகாக கலர் கொடுத்துருவீங்க.
ஆ ஆ பண்ணி கொடுத்துருவோம்.
அவங்க நீங்களும் தனியாகவும் பண்ணி கொடுப்பீங்க.
இதுங்கண்ணா இந்த விநாயகர்னா மேல் ஆ
ஆனால் இது மான் பாருங்க, மானு சிங்கம் இருக்குது. சிங்கத்தை வந்து வாயில் பழக்கிற மாதிரி அரக்கை கையில் வச்சு பழக்கிற மாதிரி இருக்குது.
அவர் கையில் வந்து அந்த ஆ திரிசூலத்தை வச்சுட்டு இருக்க மாதிரி அழகா இருக்கு.
அப்படியே அமைச்சிருக்க மாதிரி திருச்சி ஆமாண்ணா.
மான் மான் மேலே உட்காந்துருக்காரு.
ஆமாண்ணா, மயில் இருக்காப்ல.
ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மயிலும் இருக்கு.
ஆமாண்ணா, நல்லா இருக்கும்.
அழகா இருக்குண்ணா.
பெயிண்டிங் நல்லா இருக்கும் பாருங்க.
ஸ்டோன் ஒர்க்லாம் நீங்கள் எப்படிண்ணா ஸ்டோன் ஒர்க் எப்படி பண்ணுறீங்க? மேலே இந்த ஸ்டோன் ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்களா?
நாங்களே பண்ணுறது தான் எல்லாமே. வீட்டில் வீட்டில் ஆரியவர் கற்றுருக்காங்க, அவங்கள போட்டு அவங்கள இது பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஆ நாங்களே பண்ணி கொடுக்குறோம்.
ஸ்டோன் ஒர்க் நீங்கள் கொடுக்குறீங்களா? ஏன்னா அந்த மேக்ஸிமம் இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து எங்கேயும் இருக்காது, ஒரு சில கடைகளில் மட்டும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு சில கடையில் தான் இருக்கும். நம்ம இருக்கு அது பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம் அது. ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படிங்களா? சூப்பருங்கண்ணா. இது வந்து பாம்பே மாடல் விநாயகருங்களாண்ணா?
இது பாம்பே மாடல் விநாயகர்ண்ணா பாருங்கண்ணா.
ஓ, ஒரு பக்கம் யானை, ஒரு பக்கம் நந்தி, அது மாதிரி.
ஆ, ஒரு பக்கம் நந்தி யானை இருக்கிற மாதிரி.
ஏன்னா ஸ்டோன் ஒர்க் வந்து நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாண்ணா
மற்ற எது பார்த்தாலும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் நல்லாயிருக்கும்.
ஆமாண்ணா.
அதனால் அதுதான் வந்து மெயின்.
இது பாருண்ணா, இந்த வருஷம் புது மாடல் கப்பலில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
கப்பலில் வந்து
எலி சைடில் இருக்காப்புல, அப்புறம் மயில் இருக்குது, கப்பலில் உட்காந்துருக்க மாதிரி புது மாடல் இந்த வருஷத்துக்கு இருக்குது.
ஆ என்ன ரேட்டுங்கண்ணா இந்த சிலலாம் வருங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா வருங்கண்ணா.
பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா வரும். நீங்கள் கன்செஷன் முன்ன பண்ணால் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
அதில் முன்ன போனால் ஐஸ் பண்ணி தருவோண்ணா. அது சொல்கிற ரேட்லாம் கிடையாது, நம்ம மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம்.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இது இந்த சிலைங்கண்ணா இது புதுசுங்களா?
இது பாருண்ணா, இந்த இது புதுசு தானே, இந்த வருஷத்துக்கு புதுசு தான் இதுவுமே. இந்த பாகுபலியில் போடுறாரு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடலு, ரெண்டு பக்கம் மாடு பிடிச்சிட்டு போகிறாப்புல.
ஆ ஓ, கிருஷ்ணர் எப்படி கிருஷ்ணர் வந்து அவர் அவர் மேலே கிருஷ்ணர் மேலே தோல் மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் நந்தி இருக்கிற மாதிரி நல்லா இருக்குண்ணா அந்த இது.
ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா, ரெண்டு இருக்குது. ஆமாங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா. இப்போ நான் இது பண்ண கிருஷ்ணா அவதாரம் பாருங்க, அந்த மாதிரி பள்ளிக்கூடம் மாதிரி அது நல்லாயிருக்கும்.
இதுவும் பயங்கரமா இருக்குங்கண்ணா. ஆனால் எத்தனை அடிங்கண்ணா? பத்து அடி வருங்களா?
இது ஒம்பது அடி தானா?
ஒம்பது அடிங்க. இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஒம்பது அடி தானா? ஆனால் இது இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வருங்கண்ணா.
இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். முன்ன பின்ன நீங்கள் அனுசரிச்சிக்கிங்க.
ஆமாங்கண்ணா, அதை அனுசரித்து கொடுத்துருவோம்.
ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் அது கொஞ்சம் வந்திருக்கும்.
ரெகுலர் கஸ்டமர் அனுசரித்து கொடுப்போம்.
நல்லா இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாராயணர் வந்து அஞ்சு தலை பாம்பு இருக்க மாதிரியும் அழகாக வந்து அதுக்கு மேலே இவர் உட்காந்துருக்கிற மாதிரியும் சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கும் பாருண்ணா. ஆமாம், நல்லா இருக்காரு. ஆமாம் ஆமாம். இப்போ சிங்கம் மாதிரியே நேச்சுராக இருக்கிற மாதிரி இருக்கும் சிங்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆனால் ஆமாம், இந்த கலரில் எப்படிண்ணா நீங்கள் வந்து கொடுத்தீங்களா இல்லை கஸ்டமர் சொல்லி கொடுத்தீங்களா?
இல்லை, நாங்களே கொடுக்குறோம். இது நாங்களே கொடுக்குறது எல்லாமே.
நீங்களே கொடுக்குறீங்க. மேக்ஸிமம் நீங்கள் கொடுக்குற கலர் தான் வந்து,
ஆ ஆமாம், நான் கொடுத்தேன்னா நான் மைண்டு கரெக்டாக கொடுப்போம். அவங்க ஒரு மாதிரி சொன்னாலும் அது அவனுக்கு சரி.
ஏன்னா நீங்கள் அதுலேயே பண்ணிட்டு இருக்கிறதுனால எது எதுக்கு என்ன கலர் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், நல்லா இருக்கு. நாங்கள் பார்த்து கொடுப்போம், பார்த்து பார்த்து ஒரு வேலையும் செய்யணும்னு வச்சுங்களேன்.
ஆமாங்கண்ணா, இது நல்லா இருக்குங்கண்ணா. அது ஸ்டோன் ஒர்க்கு.
ஆமாங்கண்ணா, அது சிவன் தானே.
ஸ்டோனு வீணை வச்சிருக்கிறது புதுசாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆமாம், இந்த வருஷம் புது மாடல் நான் பண்ணியிருக்கேண்ணா. வீணை வச்சுக்கிட்டே விநாயகர் உட்காந்துருக்கு, வீணை வச்சுட்டு இருக்காப்புல. பாம்பு இருக்குது.
ஆ ஒரு
அப்படியே இப்போ இந்த பக்கம் பாருங்க, மூணு சிங்கம் இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க, மூணு சிங்கம் இருக்கும்.
ஓ இந்த பக்கம் ஒரு ஆ ஆனால் மூணு சிங்கம்லாம் வந்து இங்கே தான் பார்க்குறேன்.
நல்லா இருக்கும் பார்த்து அட்ராக்ஷனாக. ஆமாங்கண்ணா, கலர் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும் நம்மக்கிட்ட கலர் எல்லாமே.
அந்த மூணு ஆமாம், இந்த சிங்கம் மூணு சிங்கம்.
ஆமாம், வீணைண்ணா அந்தாண்ணா மயில் இருக்கு, மயில் பாம்பு நாகம் இருக்கிற மாதிரி இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வீணை, இந்த பக்கம் மயில். ஓ, முருகர் உட்காந்துருக்காருண்ணா.
ஆமாண்ணா, முருகர் இருக்கு பாரு சைடில்.
நல்லா இருக்குண்ணா. ஆனால் ஒட்டுக்கா ஒரே ஒரே இதாக இருக்க மாதிரி அண்ணன் தம்பி.
ஆமாங்கண்ணா, ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கோம்.
நான் கீழே வந்து மூசிகன், கீழே மூசிகன்னு, அதே மாதிரி நாகம் இருக்க மாதிரியும்.
ஆமாம், மூசடி இருக்காரு, நாகம் இருக்காரு.
ஆனால் நீங்கள் அந்த கலர் கொடுக்குறதுலாம் ரொம்ப அந்த பார்த்து பார்த்து கொடுக்குறீங்களா?
பார்த்து பார்த்து ஒன்று செய்வேங்கண்ணா. இது கொடுத்தா நல்லா இருக்கும், இது கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து ஒன்று செய்வோம்.
முருகன் அந்த இந்த கலர் கொடுக்கக்குள்ள நல்லா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி இந்த இதுக்கும் பாருங்க, சூப்பராக இருக்குண்ணா.
இதுக்குன்னு சின்ன போடுற வேலை இருக்குண்ணா. இல்லை, நிறைய வேலை இருக்குது.
ஜிங்னும் ஜிக்னா போகிற வேலை இருக்கு.
சிக்கனை போட இன்னும் அட்ராக்ஷன் நல்லா இருக்கும் பார்த்தா.
இன்னும் டைம் இருக்கிறதுனால வந்து வேலை முடி இப்போ
ஆமாண்ணா, வேலையை முடிச்சுட்டு பண்ணிக்கலாம், பக்கமாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டு வச்சுருக்கோம் நாங்கள் எல்லாமே.
எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்லாம் முடிச்சிட்டிங்க வேலை.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் நாங்கள்.
எப்படி நம்ம இப்போ வந்து இப்போல்லாம் கஸ்டமர் வந்து புக் பண்ணிக்கிறாங்களா?
புக் பண்ணிட்டே இருக்காங்கண்ணா, வந்துகிட்டே இருக்காங்க வந்துகிட்டே இருக்காங்க.
புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த விநாயகர் நம்ம
இது பாருண்ணா, இது பாருங்க, சிக்ஸ் பேக் இந்த வருஷம் நம்மகிட்ட புது மாடல்னா நல்லா இருக்கும்.
ஆ
நல்லா அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா கதை வச்சுக்கிட்டு.
ஆனால் இவர் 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 பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மாதிரியே இருக்காரு.
ஆமாம், நல்லா இருப்பார். சிவபெருமான் மாதிரி தானே இருப்பார், புளித்தோல் மாதிரி சிவபெருமானு.
ஏன்னா அவருடைய அந்த அங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் பேக் மட்டும் கையில் பாருங்க.
ஆமாம், சிக்ஸ் பேக் மட்டும் தான் சிவன் மாதிரியே இருப்பார் பார்த்தீங்கன்னா.
பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சிவன் மாதிரியே இருப்பார் பாருங்க உங்களுக்கு.
கோடாரி வச்சுட்டு இருக்கிற மாதிரி. ஆமாங்கண்ணா. இதெல்லாம் நீங்கள் தூரமாக இருந்து பார்க்கக்குள்ள இவர் விநாயகர்னா சொல்ல முடியாது, சிவபெருமான் மாதிரியே இருப்பார்.
ஆமாம் ஆமாம், சிவபெருமான் தான் இருப்பாப்புல.
கதை வச்சுட்டு கையில் பாருங்க அந்த ம், சூலாயுதம் வச்சுட்டு சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாம் ஆமாங்கண்ணா.
நந்தி மேலே உட்காந்துருக்குள்ள அது சிவபெருமான் தான்.
இந்த வருஷம்
ஆனால் எப்படிங்கண்ணா ஒரு ஒரு பீஸ்னா அதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் செஞ்சு வச்சிருப்பீங்களா? இல்லை ஆ அதே மாடலை என்ன
ஆ செஞ்சுருக்கேன். பக்கத்தில் பண்ணி ஒன்று செஞ்சுருக்கேன் நான். அதே அதே மாடல்ண்ணா, அதே மாடல்ண்ணா. இது வாகனம் மட்டும் மாறி கலர் மாறி வருதுண்ணா.
கலர் மட்டும் மாறி இருக்கும்.
கலர் மட்டும் மாறி வருது, வாகன கலர் மட்டும் மாறி வருது.
இது கேட்குறாங்களா? இது கேட்டிருந்தாங்களா?
ஆமாண்ணா, இது கேட்டது புக்கிங், ரெண்டும் புக்கிங் தான்.
கேட்டு ஓ ஏன்னா என்னன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புக் பண்ணிட்டு போயிருப்பாங்க, அதே வந்து வேணும்னு சொல்லிட்டு ஒன்று சில பேர் கேட்பாங்க.
ஆமாண்ணா. ம்
அதனால அதே பீஸ்ல ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சிருப்பாங்க.
அப்போ கேட்டது தானே, இது ஒன்று புக் பண்ணோம். அப்புறம் அது கேட்டால் இன்னொன்று பண்ணி ரெடி பண்ணி அதை பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ
அது ஆமாம் ஆமாண்ணா.
நல்லா இருக்குண்ணா. இது வந்து இது கலர் கொடுக்கணுமாங்கண்ணா?
நான் இது கலர் கொடுக்குறேண்ணா, கலர் கொடுக்குறேண்ணா.
சரிங்கண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. இது நல்லா இருக்கு. ஏன்னா இது ரெண்டும் பார்க்கறதுக்கே வந்து, ஆனால் இது கொஞ்சம் ஹைட் ஆகிற மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஏ, சரியா இருக்குங்களா?
சரியா இருக்குண்ணா, ஒரே ஈக்குவல் தான்.
பத்து பத்து அடிக்குள்ள இருக்குங்களா?
பத்து அடிக்குள்ள தான், பத்து அடிக்கு அப்படி சிலையே நமக்கு இல்லை.
நல்லா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாம்.
அஹ் து- து- தெரியுதுங்களா? அஹ் துணியெல்லாம் வந்து அப்படியே மக்கறதுக்கோசரம் விட்டுருக்கீங்க. பேப்பர் இது.
பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, சின்ன சிக்ஸ் பேக் இருக்குது. இது பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ இது பாருங்க, இது அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்குண்ணா.
அதோட சின்ன சைஸ்ண்ணா இது.
இது ஒரு சின்ன சைஸ் சிக்ஸ் பேக்கு.
ஆமாண்ணா, இது சின்ன சைஸ்ண்ணா அது பாருங்கண்ணா.
ஓ கையில் வந்து சூலாயுதம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அழகா.
ஆமாண்ணா ஆமாம், இது நல்லா இருக்கும், நீட்டாக இருப்பாப்புல பார்க்குறதுக்கு.
ஆனால் இந்த சிக்ஸ் பேக்கு வந்து இந்த கலர் சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாண்ணா, சிவன் கலர் இல்லை.
கரெக்டாக வந்து கட்ட கட்டமாக போட்டு.
ஆமாம் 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 ஆமாண்ணா.
ஆமாங்க, நல்லா இருக்கு. சிவன் கலர் பார்க்கறதுக்கு வந்து நீலகண்டர் மாதிரியே வந்து அழகா இருக்காரு. கீழே வந்து மூஷிகம் மலை மேலே உட்காந்துருக்க மாதிரி எல்லாமே வந்து ஒ- ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு இது மாதிரி.
மலை ஆ மலை மேலே உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு டைப்பில் இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
அதே மாதிரி அதே தான் இதுவும் ஒரு ரெண்டு பீஸ்
அதே இதாக இதுங்கண்ணா. ஆமாண்ணா, இது வா வாகனம் மட்டும் கலர் மட்டும் மாட்டி போட்டுருப்பேன்.
கலர் மட்டும் மாறி இருக்கு.
ஆ மாடு அது ஒயிட்டு, இது இது கிரே மாதிரி போட்டிருக்கேன்.
அந்த இது இது பாருங்கண்ணா, இது நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
இந்த கலர் நல்லா இருக்கு.
ஒட்டாதுண்ணா, அதெல்லாம் நீட்டாக தான்.
ஒட்டாது, வாட்டர் பாயிண்ட் தான், நல்லா இருக்குங்க.
அதெல்லாம் வாட்டர் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறதெல்லாம், வாட்டர் பெயிண்ட் தான்.
அண்ணா இந்த விநாயகர் சொல்லுங்கண்ணா.
நான் இந்த விநாயகர் பாருங்க, மூணு சிங்கம் இருக்காரு, முருகர் இருக்காரு, நாங்கள் இருக்கு.
ஆ
அந்த ஃபேமிலி எப்படி இருக்கிற மாதிரி இருப்பார் பார்த்தீங்கன்னா. பார்த்தீங்கன்னா நல்லா கம்பீரமாக ஒரு பத்து அடியில் இருக்காருண்ணா இவர்.
முருகர். ஆனால் இந்த சிலையில் என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வருங்கண்ணா.
முப்பது ரூபா வரும்.
முப்பது ரூபா வரும்.
ஆ அனுசரித்து நீங்கள் வந்து குறைச்சி கொடுத்துருவீங்க.
அனுசரித்து கொடுத்துருவோம், ரேட்டு முன்ன வந்து கொடுத்துருவோம்.
நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க.
ஆ கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
அப்போ தான் வந்து எங்கள் கஸ்டமர்லாம் எங்கள், ஏன்னா வருஷத்தில் ஒரு டைம் வராங்க.
அது கொடுப்போம். நான் கஸ்டமர் தானே நமக்கு வேணுமில்ல.
அதனால் வந்து நீங்கள் ஏதாவது கன்செஷன் பண்ணீங்கன்னா தான்.
ஆமாம், நம்ம செஞ்சு வைக்கிறோம், அது கூட கொடுக்காம என்ன பண்ணுறது?
ஆமாங்க, ஆமாம்.
பயணம் வைக்கிறோம், செஞ்சு வித்தியாசம் இருக்குல்ல.
சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சிக்க மாட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கன்செஷன் பண்ணீங்கன்னா ஏதோ வருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் கொண்டாடுறாங்க.
வரட்டும், நான் அனுசரித்து கொடுக்குறேன். உங்கள் இதில் சேனலில் வந்து நான் அனுசரித்து கொடுக்குறேன் கண்டிப்பாக.
அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து சொ- நாங்களும் வந்து சொல்கிறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம்.
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக வருவாங்க.
சரிங்கண்ணா.
இந்த சிக்ஸ் பேக் விநாயகர்லாம் என்ன ரேட் கொடுப்பீங்கன்னா?
அண்ணா இது புக்கிங் ஆகிடுச்சுங்கண்ணா.
இல்லை என்ன ரேட் வரும்?
அண்ணா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா. அது கொடுத்துருக்கேன்.
முப்பது ரூபா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபது ஆ இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன் அந்த ஒரு.
அஹ் இதோட சின்ன சைஸில் கூட எதுங்கண்ணா? இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த சிக்ஸ் பேக் விநாயகர்லாம்
ஆமாங்கண்ணா,
நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்குங்கண்ணா.
ம் ஆனால் இந்த விநாயகர் சொல்லுங்கண்ணா.
நான் இது பாரு, நான் அவங்க ஃபேமிலியில் இருக்கார், சிவன் இருக்காரு, அப்புறம் முருகருடைய வாகனம் மயில் இருக்குது, இந்த சிங்கம் இருக்கு.
ஆ, சிவன் இருக்காரு, சிவன் வந்துட்டாரு. ஆ, அழகா இருக்குண்ணா.
இந்த பாருங்க.
அண்ணா பத்துறீங்களா?
ஆ பார்த்துட்டீங்கண்ணா இது.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாண்ணா, போருக்கு போகிற மாதிரி இருக்காரு, வாழ்ந்து போருக்கு போகிற மாதிரி இருக்காரு ரெடியா.
கையில் என்னன்னா போருக்கு போகிற மாதிரி வாள் வாள் வச்சுட்டு சிங்கம் ஆ, இருக்கு, நந்தி, அதுக்கப்புறம் ஆ, சிவபெருமான் குடும்பத்தோட இருக்கிற மாதிரி அழகா இருக்காரு.
ஆமாண்ணா, சிவபெருமானு குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாண்ணா, நீட்டாக இருக்கு.
அண்ணா இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
இது முப்பது ரூபாண்ணா, முப்பது ரூபா.
முப்பது ரூபா வருங்க.
பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மி தான், கன்செஷன் தான் கம்பேர் பண்ணக்குள்ள.
கம்மி தானே.
ஆனால் எதுனா
இது பாருங்க, இதுவும் அதே மாதிரி தானே. பாருங்க, நம்ம தனித்தனியாக அடிச்சு பாருங்க.
ஆமாம்,
தலப்பாக்கட்டில் பார்வதி சிவன் இருக்காங்க, அம்மாவும் அப்பாவும் இருக்கிறாங்க.
ஆ அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க.
இப்போ தலப்பாக்கட்டுக்கு தலை முகம் ஒரு அமைப்பு, பாடி ஒரு இதெல்லாம் அமைப்பு போட்டிருப்போம், டபுள் கலரில் போட்டிருப்போம், வித்தியாசமாக இருக்கும்.
அந்த பக்கம் நந்தி இருக்காரு. ஆ என்னங்கண்ணா இது பாம்பே மாடல் விநாயகர் இருக்குங்களா?
இது போதும். ஆ இருக்கு, நல்லா இருக்குது. அந்த பக்கம் அந்த குடோனில் இருக்குண்ணா, அந்த குடோனில் இருக்குண்ணா, நிறையா இருக்குது.
அந்த குடோன்ல இருக்கு. அந்த குடோன் போய் பார்க்கலாங்கண்ணா. அண்ணா வந்து அந்த குடோனை பற்றி சொன்னார். சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சிலை செய்கிற இடத்துக்கு குடோன் கூட்டு வந்திருக்காரு. ஸோ இங்கேயும் வந்து அண்ணாக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்டயும் நம்ம வந்து என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ பேசலாம், நண்பர் பேசலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆமாங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்கள் வந்து ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக சிலை செஞ்சுட்டு இருக்கீங்க, எப்படி இதெல்லாம் உருவாக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆமாங்க. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கிழங்கு மாவு தூள், பேப்பர் தூள் இதெல்லாம் போட்டு எளிதில் தண்ணியில் ஈஸியாக கரையக்கூடிய ஒரு பொருளை தானே இந்த சிலைலாம் செய்கிறது.
ஆமாங்க, அதான் செஞ்சுட்டு இருக்காரு, காட்டுப்போம்.
அங்கே பாருங்க. ஆமாங்க.
அதான் அண்ணா வந்து செஞ்சிட்ருக்காரு. ஃபுல்லாகவே நீங்களே வந்து உருவாக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா. இங்கே எல்லாமே அவர் இப்போ சந்திரசேகர் மோகனர் இருக்கா இல்லைங்களா, அவருடைய தலைமையில் இங்கே எல்லாமே நம்மளே சொந்தமாக செஞ்சிட்டு இருக்கோங்கண்ணா.
இதெல்லாம் எப்படின்னா vinayagar chaturthi வரங்காட்டி எல்லாம் கலரிங் முடிச்சிடுவீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. இதெல்லாம் இப்போ என்ன ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிச்சிருவோங்கண்ணா.
கலரிங் முடிச்சிருவீங்க,
ஆ முடிச்சிருவோங்கண்ணா. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்கன்னா பத்தடியில் என்னென்ன ஒரு எனக்கு ஒரு கொஞ்சம் ரகடாக இருக்கணும், கொஞ்சம் ஏரியாவுக்கே பெருசாக வைக்கணும், ஏரியாவில் முக்கியமான விநாயகராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்மகிட்ட ரெடியாக இருக்குங்கண்ணா.
எல்லாம் ரெடியாக இருங்க.
கண்டிப்பாக.
எப்படி நான் வருஷம் வருஷம் புதுசாக யோசிப்பீங்களா? எப்படி புது மாடல்லாம் கொடுக்குறீங்க?
இல்லைண்ணா, இப்போ எப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் யங்ஸ்டர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கிற மாதிரி நம்மளும் அப்டேட் ஆகிட்டே இருக்க வேண்டியது தானே. இப்போ டூ ஜிலேருந்து த்ரீ ஜிலேருந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி போன மாதிரி நம்மளும் விநாயகர்லேருந்து நம்மளால் என்னென்ன திறமை உள்ளே காமிச்சு இன்னும் என்ன அப்டேட் நம்மளால் கொடுக்க முடியுமோ அதை பெஸ்ட்டாக கொடுத்துட்டே இருக்கணுங்கண்ணா.
புது புது இது வந்து வருஷம் வருஷம் நல்லபடியாக கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. அப்போ தான் யங்ஸ்டர்ஸும் விரும்புகிறாங்கண்ணா. எல்லாரும் பழைய மாடலே இருக்கிறதுன்றத விட இதெல்லாம் கொஞ்சம் இப்போ யங்ஸ்டர்ஸ் விரும்புகிறாங்கண்ணா.
பழைய மாடலாக இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு தெரியுமாங்க இந்த காதுக்கு இந்த கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும், அந்த உடம்புக்கு அதெல்லாம் வந்து
ஆ அது அது இப்போ கோவில் எப்படின்னா சிலைக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க, அது கடைசியாக வந்து கடவுள் ஒரு பெயிண்டரோட கையில தான் இருக்குதுன்ற மாதிரி.
அதை வந்து நல்லா வரதும்
ஆ அது வந்து கடைசியா எல்லாருமே எடுத்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கணும்ண்ணா. என்னடா இது அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கிற அந்த திறமையை காமிக்கிறது நம்ம கையில இருக்கிறது பார்த்து தான் செய்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
நல்லா இல்லாத சிலையும் நல்லா இருக்கிறதா ஆக்கிறதா அந்த பெயிண்டோட கலை. நீங்கள் அழகாக வந்து கொடுத்துருக்கீங்க. இந்த தோகைக்கு இந்த கலரு, அந்த மயிலுக்கு இந்த கலர்னு எல்லாம் கொடுத்துறீங்க.
ஆ ஆமாங்கண்ணா. நம்ம இயற்கையாக என்ன இப்போ அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது வாட்டர் பெயிண்ட் என்னவோ அதை அதில் நம்ம என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியும், நல்ல பெயிண்ட் வேற என்ன அதில் என்ன நம்மளால காஸ்ட்லியாவோ இல்லை டிஃப்ரெண்ட்டாவோ காட்ட முடியக்கூடிய பெயிண்டிங்கில்
வாட்டர் பெயிண்ட் தான், இயற்கையாக மாசுபடுத்தாத மாதிரி அழகாக பண்ணிடுறீங்க.
ஷைனிங் பெயிண்டில் கொடுத்துட்றதுங்கண்ணா.
தண்ணியில் போட்டீங்கன்னா கரைஞ்சி போயிடும் எல்லாமே.
ஆ அதோட எல்லாமே இப்போ கலக்கிறதுமே நம்ம தண்ணியில் கலக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
எல்லாமே ஃபுல்லாகவே தெரியுதுங்க பார்த்தாவே வந்து. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணக்குள்ளே தெரியுது. நம்ம ஆனால் சுண்ணாம்பு அந்த மாதிரி மாதிரி கூட இல்லாமல் எல்லாமே பண்ணி எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ ஆமாங்கண்ணா. சுண்ணாம்புத்தூளில் தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ஏன்னா இதெல்லாம் வந்து வெயிட்டிங், அதாவது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறீங்க.
ஆ இப்போ இன்னைக்காக இன்னைக்கு வெயிட்டிங்கண்ணா. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஏற்றணும்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரவங்களுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குங்கண்ணா.
எல்லாம் ரெடியாக முடிச்சிருவீங்க.
ரெடி முடி ரெடி இருக்குங்கண்ணா.
அந்த சிலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அப்படி போகலாம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடோனில் இருக்கிறது ஒரு பெரிய தேர் மாடலுங்கண்ணா.
தேர் மாடல் மேக்ஸிமம் முன்னெல்லாம்.
ஆமாங்கண்ணா, ராஜா ராஜா தலைப்பக்கட்டில் தலைப்பாக்கட்டில் வருதுங்கண்ணா.
ஆனால் இந்த தலப்பாக்கட்டுல நீங்கள் கலர் கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஃபுல் வியூ ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது தேர் எல்லாம் பெயிண்ட் அடித்து பார்க்கும்போது சிலை பார்க்க அட்ராக்ட்.
கொடுத்து மாட்டு வண்டி விவ
ஆமாங்கண்ணா, தேர் மாதிரி அப்படியே மாட்டு வண்டி தான், ஆனால் அது ஒரு தேர் மாடலில் ரெடியாக இருக்குங்கண்ணா.
மேலே அப்போ அந்த பரிவட்டெலாம் கட்டுறதுனா பார்த்தீங்கன்னா விவசாயி மாதிரி வருமாங்கண்ணா.
ஆ அது இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி டார்க் பச்சை கொடுத்துட்டீங்கன்னா அந்த நகையிலலாம் ஒரு கலர் கொடுத்தோம்னா அதுவும் பார்க்க உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கலாம், லுக்கில் இருக்குங்கண்ணா.
பச்சை கொடுத்தீங்கன்னா விவசாயி அந்த இதில் வந்து சூப்பராக இருக்குண்ணா. ஆனால் பெருசாக பத்து அடிக்குள்ள சூப்பராக இருக்குங்க.
ஆமாண்ணா, பத்துக்கு இது எட்டு அடி அகலம் வருதுங்கண்ணா.
எட்டு அடி அகலம் வருது.
ஒரு பெரிய பீஸாக ஒருத்தங்க எடுக்கணும் பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா இது ஒரு நல்லா அவங்க ஏரியாவுக்கு மாசாக இருக்குங்கண்ணா.
எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணுவீங்க.
ஆமாங்கண்ணா, ஜிகினா ஒர்க்குன்றது ஃபைனலாக தான்.
எல்லாமே பெயிண்டிங்லாம் கொடுத்துட்டு ஜிகினாலாம் கொடுத்துட்டு அந்த ஸ்டோனு
ஆமாம், அதில் எங்கெங்கே நம்ம டிசைன் கொடுக்க முடியும், எது எங்கே கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து கொடுக்குமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி பண்ணிடுவோங்கண்ணா.
அந்த பக்கம் போகலாங்க.
ஆ அண்ணா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கனை கொல்ற மாதிரியான ஒரு மாடல் தான்.
விநாயகரை பற்றி சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரகடாக இருக்கணும்.
ஓ ஆ
ஒரு அடுத்த பீஸ் வந்து இதில் வந்து ஒரு சிங்கமும் வந்துடுங்கண்ணா. ஒரு அரக்கனை ப அதோட முடியை பிடிச்சி தூக்கி அரக்கனை சூரம்சாரம் பண்ணுற மாதிரியான ஒரு மாடல்.
வதம் பண்ணுற மாதிரி வந்து ஒரு கையில் வந்து சூலாயுதம்.
ஆமாங்கண்ணா, ஒரு பத்தடியில் எனக்கு சின்னதாக இருக்கணும், ஆனால் சிலை பார்க்க பெயிண்டிங் ஃபினிஷிங்கில் கொஞ்சம் பார்க்க ரகடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பீஸ்லாம் இப்போ யங்ஸ்டர்ஸ் விரும்புகிறாங்கண்ணா.
அண்ணா இதுக்கு என்ன கலர் கொடுப்பீங்கண்ணா? இந்த சிங்கத்துக்கு இந்த
இருக்குங்க. சிங்கத்துக்கு நார்மல் சிங்கம் கலர் இந்த மாதிரி வந்துடும்னா, சூளத்துக்கு ஒரு சில டைம் வந்து பிளாக் அடிச்சு அந்த காப்பர் வந்து சில்வர் காப்பர் மாதிரி விகாரமாக இருக்கிற மாதிரி.
ஆ கொஞ்சம் அப்படியே விகாரமாக இருக்க மாதிரி, கொஞ்சம் பயமுட்டுற மாதிரி.
ஆ ஆமாங்கண்ணா. இல்லை அப்படின்னா ஃபுல் ஜிகினா கொடுத்து யங்ஸ்டர்ஸ் எந்த மாதிரி விரும்புகிறாங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கேட்டிருக்காங்கன்னா ரெட் கலர் வேஷ்டி.
ரெட் கலர் வேஷ்டி. ஓ, இது கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நார்மல் பாடி கலர். ஆமாம், கஸ்டமைஸ். இப்போ எனக்கு இந்த ஒயிட்டாகவே இருக்கும்போது வந்து புக் பண்ணாங்கன்னா எனக்கு இந்த கலர் வேணும்னா இது இதுக்கு இந்த கலர் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஆ ஆ சூப்பருங்கண்ணா. ஓ, இது இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் இருக்கு.
ஆமாண்ணா, ஒரு கலெக்ஷன் எடுத்துக்கிட்டா மூணு பாடி கலர், ஒவ்வொரு பாடி கலர்லையும் ஒவ்வொரு பீஸ் இருக்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி.
ஏன்னா கஸ்டமருக்கு வருவாங்க, இது வேணுமாங்க, திடீர்னு அந்த சமயத்தில் வேணுமாங்க,
ஆ எனக்கு இதே, ஆமாண்ணா அதையும் கேட்பாங்க, எனக்கு இதே பீஸு தான் வேணும், எதாவது ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா, எனக்கு இப்படி வேணும்னாங்கன்னா ஆ நம்ம சடனாக ஆல்டர்னேட்டிவாக நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு போட்டு கொடுத்துர்லாங்கண்ணா.
திடீர்னு கேட்கக்குள்ள நம்ம வந்து பேருக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எடுத்து கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த விநாயகருங்கண்ணா
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக ஒரு மூணு வாகனம் இருக்கிற கணக்கு தாங்கண்ணா இது.
இது உலக உருண்டை மாதிரி இருக்கு. இந்த பெயிண்டிங் கொடுத்தா தான் கலரா பூமி தெரியுதுங்க.
ஆமாங்கண்ணா, பூமியோட நம்ம ஷேப் தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
பூமி ஷேப் தான்.
அப்புறம் மயில் வாகனம் அவருடைய தம்பி வாகனம், சிங்கம் ஒன்று வந்துருக்குங்கண்ணா.
சிங்கம் மேலே வந்து உட்காந்துருக்க மாதிரி, காலை உலகத்து மேலே காலை வச்சுட்டு இருக்க மாதிரி.
ஆ ஆமாங்கண்ணா, காலை வந்து உலகத்து மேலே வைக்கிற மாதிரி தான் வரும். இதுவும் பெயிண்ட் பண்ணி ஃபினிஷிங் பண்ண.
இதுலேயும் மூணு பீஸு, எல்லாமே ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ராவா
ஆமாங்கண்ணா, இதுலேயும் மூணு கலெக்ஷன். ஆமாண்ணா, எப்பயுமே ஒரு கலெக்ஷன்ஸ் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது, மார்க்கெட் இருக்குன்னா அதில் வந்து ரெண்டு ரெண்டு மாடல் மூணு மாடல் இருக்கிறது. ஏன்னா அடுத்தடுத்த ஊருக்காரங்க வெளியில இருக்கிறவங்களும் விரும்புவாங்க.
வருவாங்க.
நம்மக்கிட்ட இந்த மாடலே இல்லை அப்படின்ற பிரச்சனையே வரக்கூடாதுண்ணா. வரவங்க எல்லாருக்கும் ஃபினிஷிங் நல்லா கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா இந்த ஃபீல்டுலேயே ஓனர் இருக்காருங்கண்ணா. அவர்கிட்ட இருந்து நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பெயிண்ட் பண்ணி வந்து அப்படியே அவர் கூட ஜாயின் பண்ணி இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படிங்கக்குள்ள அப்படிங்கிற ஒரு நல்ல ஃபினிஷாக தான் நீங்கள் கொடுப்பீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஏன்னா வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக இதில் வந்து கை தேர்ந்து அனுபவசாலி அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு இதில் இந்த சிலைக்கு எந்த இது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாகவே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அவர் இப்போ ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே போக மாட்டார். வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் சின்ன சின்ன வேலை செய்கிறப்பவும் பக்கத்துலேயே இருந்து, இல்லை இது இப்படி தான் பசங்க விரும்புவாங்க, இது இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு ஓனரும் தனியாக நல்லா அவர் மொபைல் என்ன என்ன பார்க்கலாம், என்ன அட்வான்ஸாக என்ன, அடுத்தவங்க என்ன காம்படிஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்து பார்த்து அந்த அளவுக்கு அவரும் கொஞ்சம் எங்களை கைட் பண்ணிகிட்டே கூடயே ட்ராவல் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் வந்து ஒரு ஃபீல் நல்லா இருக்குண்ணா அவர் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி.
புதுசாக என்ன அட்வான்ஸ் ஆகுது, என்ன ட்ரெண்டிங் ஆகுது, என்ன அதோட பெஸ்ட்டாக நம்ம எப்படி கொடுக்க முடியும், எக்ஸ்பீரியன்ஸாக நல்லாயிருக்கு. சூப்பருங்கண்ணா. வேறு ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்கண்ணா?
ஒன்றும் இல்லைண்ணா, எல்லாரும் வாங்க, நல்லபடியாக எடுத்து பண்ணுங்க. ச எந்த இடத்துலையும் பிரச்சனை வேண்டாம், போகிற இடத்துல பாதுகாப்பாக போங்க, பாதுகாப்பாக வாங்க. ஒவ்வொரு வருஷமும் இருக்க இருக்க நல்லா தொழிலை வளர்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவங்கவுங்க ஊரில் விநாயகரை நல்லா எடுத்து வச்சு நல்லா பண்ணணும். நல்லா ஆமாங்கண்ணா.
சந்தோஷமா இருங்க. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த வெற்றி விநாயகர் கலைக்கூடத்துக்கு வந்துட்டு நம்ம எல்லா கலெக்ஷனையும் பார்த்துட்டோம். அந்த பக்கம் கலரிங் கொடுத்து வச்சிருக்காங்க, இந்த பக்கம் வந்து மீதி ஒர்க்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. நிறைய சிலைகள் வந்து இன்னும் புக் ஆகாமல் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சிலைகள் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் ஃபோன் பண்ணி அண்ணாட்ட கேட்டுட்டு ஒரு டைம் வந்து குடோனை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, பிடிக்கலாம் போயிருங்க. ஏன் அப்படின்னா பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு பெரிய பெரிய விநாயகர் சிலைலாம் இருக்குது பத்து அடிக்குள்ளே அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.